ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறோம். என்ன மீன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சூற மீன் வாங்கிட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. இதை வச்சு தான் இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறோம். கடையில் வெட்டி கேட்டால் சூப்பராக வெட்டி தந்துருவாங்க. நான் வீடியோவில் காட்டணும் அப்படிங்காட்டி தான் வெட்டாமல் வாங்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டுங்க. இனிமேல் இதை வெட்டணும் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம் அதை வெட்டை. அதனால பார்த்தீங்களா
ஆயுதத்தெல்லாம் இடம் அவங்க பால் அடைஞ்ச ஆயுதத்தை துரு சரி சாரி துருவி பிடிச்ச துருவு பிடிச்ச ஆயுதம் துரு பிடிச்சது.
பார்த்தீங்களா இதான் நம்ம ஆயுதம். பார்த்தீங்களா, ஒரு ஒரு ஆயுதமும் வெட்டாது ஒழுங்கா. இருந்தாலும் இதை வச்சு தான் வெட்ட போறேன். வேற வழி இல்லை.
ஆமா, ஒரு அருவாமனை ஒன்று வாங்குங்க.
பத்தில எங்க வீட்டுல இதான் இருக்கு பார்த்துக்கிடுங்க. ஒண்ணு வாங்கணும். நம்மள மீன் கடையில அழகா வெட்டி கொடுத்துருவா பார்த்துக்கிடுங்க.
ம், ஆமா ஆமா.
ஆனா ஒரு கத்தியும் வெட்டாது பார்த்துடுங்க. ஓகேவா? நான் வந்து முதல்ல வெட்டிட்டு காட்டேன். அப்புறம் இதுல எப்ப வெட்டணும்னு கறக்க குறுக்கான்னு வெட்டி போடுவேன். ஓகே ஓகே, கொஞ்சம் வெட்டிட்டு காட்டேன்னா சரி. தலையை பத்தில மக்களே, எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குது ரத்தம். ம் பார்த்தீங்களா, தலையை வெட்டியாச்சு.
ம், தலை எனக்குன்னா?
தலை உனக்கா?
ஆமா. உங்களை வேண்டாமா?
அப்புறம் இங்க இருக்கு பாலை. இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேஸ்ட்.
அதெல்லாம் வேஸ்ட்டு.
ஓகேவா? உள்ள நீ வேற எதுவும் இருக்கான்னு பார்ப்போம்.
பாருங்க தலை எனக்குன்னா?
தலை உனக்கா?
ஆமா.
ம் சரி, ம் நீ சாப்பிடு.
உங்களை வேண்டாமா? சொல்லுவார். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கையை போட்டு இடிக்க இவராக தான் இருக்கும்.
ம் ஓகே மக்களே, தலையை வெட்டியாச்சு.
கள்ள ஆள். தலையை வெட்டியாச்சு. சுட்ட தலை எனக்கு.
ம்
இவன் துண்டு அழகா வெட்டியா இருப்பாருங்க சூப்பரா.
முதல்ல மக்களை இங்கே பாருங்க, அல்வா பீஸ் போல வெட்டியாச்சு. இங்கே பார்த்தீங்களா, முன்ன எப்படி இருக்கு பாருங்க, அல்வா பீஸ் போல இருக்கா பார்த்தீங்களா, எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அல்வா பீஸ். முதல்ல மக்களே, நம்மள்ட்ட கத்தி இல்லாதனால அப்படி இருக்கிறது. ஓகேவா? பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குல்ல. இந்த இடத்துல பாருங்க, இந்த மீன் ஓகேவா, எல்லாம் பறக்க பறக்குன்னு வெட்டிடலாம்.
இதை வச்சு வெட்ட இதை வச்சு வெட்ட நேரம் எப்படி தெரியுமா பார்க்கறதுக்கு?
கத்தி நல்லா கத்தி இருக்கணும், அழகா இருக்கும். ம்
மீன் கறி வெட்டி விடுப்பாவ தெரியுமா?
ம் ம்
அந்த இதில் போட்டு அதில் ஒரு ஓட்டை கிடக்கும். அந்த ஓட்டைக்கிட்ட வச்சு தான் வெட்டுவோம். ஏன் அப்படி வெட்டுவோம்னா கரெக்டாக கத்தி அதில் அறப்படாதுக்காண்டி.
ம்
அப்படி இருக்கு பார்த்தா.
இப்படி இருக்குதா?
ம், மீன் கடைக்காரி வெட்டி விடிய போலே இருக்கு. அவ்வளோ சட்டி தான் பத்தியெல்லாம்.
ம்
எங்கள் வீட்டில் அங்கே பாருங்க, நிறைய கமத்தி போட்டிருங்க பாருங்க. எல்லாமே சட்டியில தான் யூஸ் பண்ணியது. சாப்பாடெல்லாம் வைக்கிது.
சரி, எல்லாம் வெட்டியாச்சு. பார்த்தீங்களா மக்களே, என்ன பார்த்தீங்கன்னா முள்ளெல்லாம் வெட்டணும். இந்த முள்ளம் தலையும் வெட்டணும். அந்த இடத்துல முள், அது முள்ளெல்லாம் எப்படி
முள் முள்ள கையை வச்சு உடச்சிட்டாலே வந்துருமே.
ஆ சரியா
பத்தியெல்லாம் எப்படி தெரியும் பார்க்கறதுக்கு?
செவலம் எப்படி இருக்கு பாருங்க மக்களே, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா மீன் பார்த்தீங்களா, பூங்கொத்து எப்படி இருக்கு பாருங்க, செவ செவைன்னு இருக்குதா பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல.
பெரிய மீன் செவளத்தையும் போடலாம்.
மீன் நல்லா கழுவியாச்சு மக்களே, நல்லா சூப்பராக கழுவியாச்சு. எடுத்து வச்சுக்கிட்டுங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ம் ம் பார்த்தீங்களா, நல்லா நீட்டாக கழுவியாச்சு, சப்புன்னு இருக்குல்ல பார்த்தீங்களா மக்களே. அதுக்கப்புறம் மீன் மண்டை, மீன் மண்டை சூப்பராக கழுவியாச்சு. நல்லா அழகாக கழுவி எடுத்துக்கிட்டேன். ரம்மனு பூ பத்து எல்லாம் செம்மாயிட்டு கழுவி பெரிய மண்டையோடையே போட போறேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா மக்களே, சாப்பிட சூப்பராக இருக்கு. பெரிய மண்டையாட்டே போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முள், அந்த மீனுக்கு முள் இருக்குதுல்ல, அது எல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் மீனுக்கு முள் இது அவ்வளோ. இதை போட்டு தான் குழம்பு வைக்க போறேன். மீன் முள் எல்லாம் போட்டு தலை முள்ளெல்லாம் போட்டு தான் குழம்பு வைக்க போறேன். ஓகே மக்களே, நீ எல்லாம் மசாலா எல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுட்டா முதல்ல. ஓகேவா, அதை இப்போ காட்டாங்க மக்களே. பார்த்தீங்களா மக்களே, மீன் எல்லாம் கழுவி சூப்பராக எல்லாம் எடுத்துட்டுன்னு வருங்க. தலையை போட்டு குழம்பு வைக்க போகிறோம். தலையை முள்ளம் போட்டு அப்புறமா பொரிக்கிறதுக்கு என்ன எடுத்து வச்சிருக்கோமா. அப்புறம் அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன வருங்க, மாங்காய், பச்சை மிளகு, தக்காளி இதெல்லாம் எடுத்து வெட்டி வச்சிருக்காங்க பார்த்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரைப்புக்கு என்னதெல்லாம் தேவைப்படும்னுட்டு பார்த்தீங்கன்னா அதை சொல்லலான்னு பார்த்தா நாங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கக்கூடிய ஐடியாவே கிடையாது. அதனால ஃபஸ்ட்டு நான் மீன் கடை போனோடனே மீன் அரைப்பெல்லாம் அரைச்சி வச்சுட்டாங்க. அது கூட என்ன இல்லாமல் சேப்பான்னு சொல்லிடுமா.
அரை முறி தேங்காய், ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சம் தேவைகளுக்கு ஜீரகம், ஒரு ரெண்டு மூணு அரி வெள்ளைப்பூடு, பிறகு சின்ன உள்ளி ஒரு ரெண்டு மூணு.
ம்
இதை வச்சு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பதத்தை இப்படி அரைச்சி எடுத்துடணும், அவ்வளோதான்.
பார்த்தீங்களா மக்களே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அரைப்ப அரைச்சி வச்சிருக்கிறது பார்த்தீங்களா.
ஆமாம்.
இனி இது எல்லாமே உள்ள அப்படியே போட்டுரும். அப்புறம் தேவையான அளவு புளி.
அப்புறம் வந்து மாங்காய் வந்து கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் குறைவா இருக்கு, கொஞ்சம் இனிச்ச மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் புளி தேவையை சேர்க்கணும். புளிச்ச மாங்காய்னா வேண்டாம், புளி வேண்டாம்.
ம் ஓகே மக்களே, தட்டுமா உள்ள நல்லா தட்டு நீ.
சரியா? ஆ தட்டிட்டா
ம்
இந்த அரைப்பை என்ன செய்யணும்னா இப்படி நல்லா வாரி போட்டுடணும் உள்ள.
பார்த்தீங்களா மக்களே, இதுதான் கன்னியாகுமரி மாவட்டத்து ஸ்பெஷல் மீன் குழம்பு. இந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஆனால் எல்லா மீன் குழம்பும் இந்த மாதிரி வைக்க மாட்டாங்க. வித்தியாசம் வித்தியாசமான டைப்லலாம் மீன் குழம்பு வைப்பாங்க. ஓகே மக்களே,
ஆமாம். அடுத்து என்ன பண்ணலாம்னா இதெல்லாம் உள்ள தூக்கி போட்டுடலாம். எல்லாத்தையும் வாரி உள்ள போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணா தண்ணி ஊற்றணும்.
தேவையான அளவுக்கு தண்ணி பார்த்தீங்களா மக்களே, எல்லாம் போட்டு அரைப்பறப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் பார்த்தீங்களா. இந்த இங்கே குமரி மாவட்டத்தில் ஸ்பெஷல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு எல்லா மீனுமே வெரைட்டி வெரைட்டியாக வைப்பாங்க. சாலை மீன் குழம்புக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், சூற மீன் குழம்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு எல்லாம் ஒரே மாடல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் தேங்காய் அரைக்காமலும் மீன் குழம்பு நாங்கள் வைப்போம் மக்களே, சூப்பராக இருக்கும். அதுவும் அருமையாக இருக்கும். ஓகே மக்களே, உள்ளி தக்காளி எல்லாம் வதக்கி அந்த மாதிரி வைப்போம். இஞ்சி பூண்டு எல்லாம் பேஸ்ட்லாம் போட்டு வைப்போம், அதுவுமே நல்லா இருக்கும். இதுவும் தலை குழம்புக்கு இதுவும் நல்லா தான் இருக்கும். ஓகே மக்களே, நீங்கள் எப்படி அதுக்கும் அதுக்கும் இன்னொரு நாள் நாங்கள் வீடியோ போடுறோம். சரியா?
அடுத்து அந்த மிக்சியில இருக்கும் பார்த்தீங்களா, நாங்கள் இப்படிதான் செய்வோம். இதுக்குள்ள தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி இதெல்லாம் நல்லா ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு திரும்ப ஒரு ரெண்டு கிளாஸ் தேவைக்கு நம்ம நமக்கு கறி எவ்வளோ வேணுமோ அந்த அளவு நிறைய தண்ணி ஊ கொஞ்சம் இந்த அளவெல்லாம் வைக்கலாம். தண்ணி கொதிச்சு வரோம், வச்சு ஊற்றணும். இன்னும் தேவை கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவேன். இன்னும்
மீன் கறிக்கு எவ்வளோக்கு தேவையான அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அது அந்த அளவு வைப்போம். அது உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே மக்களே, நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் சாதா வைக்கிறே தானே. சும்மா நம்ம அந்த இதுக்காக வேண்டி சொல்கிறது, நம்ம எவ்வளோ மீன் இருக்குது அதுக்கு தகுந்த வாரமாக வைக்கணும் இல்லையா, அதுக்கு தகுந்த. ஓகே மக்களே, இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி இப்படி வச்சுக்கிட்டு அப்புறமா இனி இப்போ அடுப்பில் தீயை போட்டு வச்சிட வேண்டியதுதான். ஓகே மக்களே,
அப்புறம் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் போல கொஞ்சம் போல புளி தண்ணி.
இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி கூட்டி அடுப்பில் வச்சுருவோம் மக்களே. அதுதான் இங்கே உள்ளது ஃபேமஸ். மற்ற ஊரெல்லாம் அப்படி இல்லை. ஃபஸ்ட்டு அந்த உள்ளி தக்காளியெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலெல்லாம் வதக்கிட்டு அது கொதி வந்த அப்புறமா மீன்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி நாங்களும் செய்வோம். ஆனால் இங்கே மேக்ஸிமம் மோஸ்ட்டாக செய்கிறது இந்த மாதிரி தான். ஓகே மக்களே,
அடுத்தது தேவை உப்பு. உப்பு போட்டு நல்லா கலக்கி அடுப்புல தூக்கி வச்சிட வேண்டியதுதான்.
அந்த மீனை நீ குழம்பு வைக்கக்கூடிய கேப்பில் பார்த்தீங்கன்னா மீனுக்கு வந்து இங்கே பார்த்தீங்களா பொரிக்க இருக்கு எடுத்து வச்சிருக்கு. அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் போட போகிற பாருங்க, என்னெல்லாம் தேவைன்னு சொல்லுமா.
மஞ்சள் பொடி தேவையான அளவு போட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் என்னது வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுடணும்.
கொஞ்சம் கூடுதலாட்டாலும் வேணால் போட்டுடுங்க, எரிப்பு கூடனா கூட்டு போட்டுடுங்க
அடுத்தது மல்லி மல்லித்தூள் இருக்கு பத்தியலா, அது ஒரு ஸ்பூன் போட்டுடணும். சரியா? தேவை அரைப்பு தேவை தேவைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சம் உப்பு
தேவையான அளவுக்கு. இதெல்லாம் பார்க்க உங்க அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, கரெக்டாக இருக்கும்.
தேவையான அளவு. ஆமாம், கரெக்டாக இருக்கும். மீன் பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா என்ன பண்ணிட்டோம்னா நல்லா வெரசிக்கிடணும். என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருக்கும். என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தேவை கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். தேவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா விரசிக்கிடணும். எப்படி நல்லா விரசி உப்பு பிடிச்சோம் அப்பந்தான் மிளகு உப்பு மஞ்சத்தூள் வத்தல் தூள் எல்லாம் நல்லா பிடிக்கும். அந்த மாதிரி அழகாக விரசி என்ன செஞ்சிடணும், நல்லா வச்சிடணும். கொஞ்சம் நேரம் வச்சுக்கிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நல்லா பொரிச்சிடணும்.
பொரிச்ச மீனுக்கு அரைப்புக்கு எல்லாம் மசாலா போட்டு விரைவின பற்றிலாம் வச்சுட்டாவில்ல. இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன் மீனை கொண்டு இந்த அடுப்பில் கொண்டு வைக்க காண்டி போக போகிறேன். ஓகேங்களா? சட்டியோட தீட்டு வந்து பார்த்தீங்களா அடுப்பில் தீ கனலில் கட்ட கட்டான்னு எரியும். இனி இப்போ சீக்கிரம் பார்த்தீங்களா அடுப்பில் வச்சாச்சு. இனி இப்போ தீயை போட்டுற வேண்டியதான். மூடி எடுத்துட்டோமா, மூடி எடுத்து மூடி வச்சுட்டு தீயை போட்டுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கொதி கிச்சு கிச்சு கிச்சின்ட்டு இப்போ வரும். அடுத்து கடைசியில் கருவேப்பிலையை போட்டு நொறிக்கிற வேண்டியதான். ஓகேவா? நீ இப்போ தீயை போட போகிறேன். ஓகே மக்களே, அதெல்லாம் இந்த மாதிரி தீயை போட்டு கிட்டு கிட்டு கிட்டுன்னு ரெடி பண்ணிட வேண்டியதான். பொரிச்ச மீனுக்கு அரைப்பெல்லாம் எடுத்து வச்சிருக்க பற்றிலாம் மக்களே எப்படி இருக்கு பற்றிலாம். கொஞ்ச நேரம் ஊறி போய் எப்படி இருக்கு பாருங்க. அதை இனி பொரிக்க போகிறாங்க. போடுமா இதெல்லாம் இப்படி போட்டு நீ பொரிச்சு நொறிக்கிற வேண்டியதான். சக்கா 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 சக்கானி. இன்னும் அதுக்கடையில் அங்கே பார்த்தீங்களா மீன் குழம்பு அங்கே அடுப்பில் கிடக்கு பாருங்க. அடுப்பில் அங்கே ரெடி ஆகிட்டே இருக்கு. எல்லாம் சேர்த்து நீ இப்போ இப்போ முடிச்சுட்டு இன்னைக்கு ஒரு புட்டி காட்டுறேன். சரியா மக்களை, இதுன்னு பொரிச்சு முடிஞ்சதுக்கப்புறமாட்டு காட்டுறேன்.
பெரிய துண்டு
பெரிய பீஸு, பெத்த பீஸ் எனக்கு தான். ஆ ஓகே மக்களே, பத்திலா மக்களே, மீன் குழம்பு எப்படி கம கம கமனி வந்துட்டு வரும். தலை நாடா வரும் மண்டை செம்மையாக வந்துட்டா. இனிமேல் கொஞ்சம் கருவேப்பிலை போடுவோம். கொண்டாமா இதில் மக்களே, கொஞ்சம் கருவேப்பிலை அள்ளி போட்டோம்னா செம்ம மணமாக இருக்கும். ஓகேவா? தக தக தகன்னு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டு சரியா? இன்னும் ஒரு கொதி கொதிச்சோம்னா மனம் இன்னும் கொஞ்சம் வரும். செம்ம மணமாக இருக்குது. எப்பவுமே மனம் அடி புளியாக இருக்குது. ஓகேவா மக்களே, கொஞ்சம் ரெடி ஆனோன்னு காட்டுறேன் சரியா? அதெல்லாம் மக்களே, மீன் எல்லாம் பொரிஞ்சிட்டு இருக்குங்க. பொரிச்சதெல்லாம் இங்கே எடுத்து வச்சிருக்குங்க பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அல்வா பீஸு சூப்பராக இருக்குல்ல?
சூரை
சூற மீன் செம்ம இருக்கலாம்.
சூரை பொரிச்சது
ம் மீன் பொரிச்சது ரெடி ஆகிட்டு அடுத்து மீன் குழம்பு ரெடி ஆகிருக்கான்னு பார்த்துருவோமா? மீன் குழம்பு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கா.
நல்லா மணக்குதுல்ல?
செம்ம மனம் தேமா, செம்ம மனம் மக்களை.
ம்.
எப்படின்னு பாருங்க, என்ன மனம் இது பாருங்க, மண்டை பாருங்க, மண்டை எப்படி இருக்கு பாருங்க.
இப்படிப்பட்ட ஆப்பை வச்சு தான் பயன்படுத்தணும். அப்பதான் உடையாது மண்டை.
அப்படியே கோழி இந்த மண்டை எனக்கு தான்மா என்ன.
ஆ எனக்கு
ம் கொஞ்சம் கூட வத்தணும்.
மண்டை யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கண்ணா,
ம்
நான் தான் தின்னுவேன்.
பாரு உப்பு எப்படி இருக்குன்னு. ம்
கொஞ்சம் உப்பு குறவு போல இருக்கு.
இல்லையா? உப்பு குறவா போல இருக்கா? சரி, உப்பு அப்போ போட்டுக்கலாம். நீ கொஞ்சம் நேரம் கழிச்சு இறக்கும் இல்லை. வெள்ளை போல எடுத்துட்டு வாம்மா, உப்பு எடுத்துட்டு வா. உப்பு கொஞ்சம் குறவா இருக்கா மக்களே. உப்பையும் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கூட வச்சுட்டோம்னா லேசாக வத்திரும். அவ்வளோதான், செமையாயிரும். ஓகே மக்களே. ம் ஃபைனலாக மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு மக்களே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பாருங்க, செமையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. அந்த மண்டை நாடாக பாருங்க. மண்டை எனக்குதாம்மா, எனக்கு மண்டை போகாம எனக்கு எனக்கு தான் மண்டை போ, எனக்கு தான் மண்டை.
உங்களுக்கு மாங்கொட்டை, எனக்கு மண்டை. மீனுக்கு மண்டை, எனக்கு மாங்கொட்டை உங்களுக்கு. No no no.
பார்த்தீங்களா மக்களே, செமையாக இருக்குல்ல. இதான் ஃபைனல். ஓகே மக்களே, முடிஞ்சு. இனி வந்து சோறை போட்டு சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. ஓகே மக்களே, பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, பாய்.